அமைதியான ஒரு கிராமத்தில் அருகிலுள்ள பள்ளிவாசலிலிருந்து பாங்கு ஒலி கேட்டு விழித்தெழும் ஒரு சிறிய வீடு இருந்தது. அங்கு யூசுப், அவரது மனைவி ஆமினா மற்றும் அவர்களின் உலகமான நான்கு வயது மகன் சமீர் ஆகியோர் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். சமீரின் சிரிப்புதான் அந்த வீட்டின் செல்வம். உம்மா ஆமினாவின் மடியில் படுத்து கதைகள் கேட்டும் உப்பா யூசுபின் விரல்களைப் பிடித்து பள்ளிவாசலுக்கு நடந்து சென்றும் சமீர் வளர்ந்தான். அவனது சிறு பேச்சுகளைக் கேட்டு அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி கூறினர். ஆனால் அந்த மகிழ்ச்சிக்கு நீண்ட ஆயுள் இல்லை. ஒரு பெருநாள் தினத்தின் முந்தைய இரவு கடுமையான காய்ச்சலுக்குப் பிறகு ஆமினா இவ்வுலகை விட்டு பிரிந்தாள். அந்த வீட்டின் ஒளி ஒரு நொடியில் அணைந்து போனது. உம்மா எழுந்திருக்கவில்லை என்பதை அறியாமல் சமீர் அந்த குளிர்ந்த உடலை கட்டிப்பிடித்து அழுதான். யூசுப்பின் உலகம் இருளில் மூழ்கியது. மாதங்கள் கடந்தன. யூசுப்பால் தனது வேலை, வீடு மற்றும் சமீரின் பராமரிப்பு ஆகியவற்றை தனியாக கவனிக்க முடியவில்லை. உறவினர்களின் வற்புறுத்தலுக்கு இணங்கி சமீருக்கு ஒரு தாயின் நிழல் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் அவர் சரீனாவை மணந்தார். ஆரம்பத்தில் சரீனா சமீரிடம் பாசம் நடித்தாள். அவனை குளிப்பாட்டி உணவு கொடுத்து கதைகள் சொன்னாள். சமீர் படிப்படியாக அவளை உம்மா என்று அழைக்கத் தொடங்கினான். ஆனால் அந்த பாசம் ஒரு முகமூடி மட்டுமே. மெல்ல மெல்ல சரீனாவின் உண்மையான இயல்பு வெளிப்பட்டது. சமீர் அவளுக்கு ஒரு சுமையாக தோன்றினான். உணவில் கூட பாகுபாடு காட்டினாள். சிறு தவறுகளுக்கு கூட அவனை கொடூரமாக அடித்தாள். ஒரு நாள் விளையாட்டின் போது தேநீர் பாத்திரம் தட்டி விழுந்ததற்காக சூடான நீர் விழுந்து புண்பட்ட அவனது சிறு கையில் மருந்து வைப்பதற்கு பதிலாக சரீனா அவனை அறையில் பூட்டினாள். இவனது தொல்லையால் என் வாழ்க்கை நாசமாகிவிட்டது என்று அவள் முணுமுணுத்தாள். யூசுப் பலமுறை அவளை தடுத்தாலும் சரீனாவின் சண்டையின் முன் அவர் நிற்கதியாக இருந்தார். இந்நிலையில் யூசுப்பின் தம்பி இப்ராஹிமின் திருமணம் நடந்தது. மணப்பெண் பாத்திமா அருகிலுள்ள ஊரைச் சேர்ந்த ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த பாசமும் கருணையும் கொண்ட ஒரு பெண்ணாக இருந்தாள். குரான் வசனங்களையும் மார்க்க ஒழுக்கங்களையும் உறுதியாக பின்பற்றுபவள். புதிய மணப்பெண்ணாக பாத்திமா அந்த வீட்டிற்கு கால் வைத்தபோது மூலையில் பயந்து நடுங்கி நின்ற சமீரை முதலில் பார்த்தாள். அவனது கண்களில் பிரகாசம் இல்லை, உடைகள் அழுக்காக இருந்தன. யார் இவன் இக்கா என்று அவள் கணவனிடம் கேட்டாள். அது யூசுப் இக்காவின் மகன் சமீர். அவனது உம்மா இளவயதில் இறந்துவிட்டாள் என்று இப்ராஹிம் கூறினான். பாத்திமாவின் இதயம் வலித்தது. உடனே அவள் சமீரிடம் சென்று அவனது தலையை தடவி, மோனே சமீர், இங்கே வா என்றாள். அவன் பயத்துடன் அவளை பார்த்தான். இவரும் என்னை அடிப்பாரோ என்று அவனது கண்கள் கேட்பது போல் தோன்றியது. ஆனால் பாத்திமா அவனை தூக்கி மார்போடு அணைத்து, மோன், ஏன் பயப்படுகிறாய்? நான் உனது புதிய உம்மா இல்லையா என்று கூறினாள். அந்த நொடியில் மாதங்களுக்கு பிறகு சமீர் ஒரு உண்மையான பாசத்தின் உஷ்ணத்தை உணர்ந்தான். அன்று முதல் பாத்திமா சமீரின் உம்மாவானாள். அவனை குளிப்பாட்டி புதிய உடைகள் அணிவித்து மதரசாவிற்கு செல்ல தயார் செய்தாள். தன் கைகளால் உணவு பரிமாறினாள். இரவில் நபிமார்களின் கதைகளைச் சொல்லிக் கொடுத்தாள்.
மெல்ல மெல்ல சமீரின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. அவன் பாத்திமாவின் புடவை தலைப்பை பிடித்து நடந்தான். சில சமயங்களில் அவளை ஃபாத்திமா உம்மா என்று அழைத்தான். முதன்முறையாக அவ்வாறு கேட்டபோது பாத்திமாவின் கண்கள் கலங்கின. ஒரு அனாதை குழந்தையை பராமரிக்கும் வாய்ப்பை அளித்ததற்காக அவள் அல்லாஹ்வுக்கு நன்றி கூறினாள். இவை அனைத்தும் சரீனாவால் தாங்க முடியவில்லை. என் வீட்டிற்கு வந்து என் கணவனின் மகனை திருடுகிறாள், இவள் பெரிய புண்ணியவதி போல் நடிக்கிறாள் என்று அவள் பாத்திமாவுடன் சண்டையிட்டாள். ஆனால் பாத்திமா ஒரு வார்த்தையும் பேசவில்லை. சமீரை இன்னும் நெருக்கமாக அணைத்து கொண்டாள். ஆண்டுகள் பறந்தன. பாத்திமாவுக்கு இரு குழந்தைகள் பிறந்தன, ஒரு மகனும் ஒரு மகளும். ஆனால் அவள் ஒருபோதும் சமீரையும் தன் குழந்தைகளையும் வேறுபடுத்தி பார்க்கவில்லை. சமீர் அவர்களின் மூத்த சகோதரனாக வளர்ந்தான். படிப்பில் சிறந்தவனாக இருந்தான். பாத்திமா உம்மாவின் பாசமும் பிரார்த்தனையும் அவனது பலமாக இருந்தன. மறுபுறம் சரீனாவின் வாழ்க்கை துயரமாக மாறியது. அவளுக்கு பிறந்த குழந்தைகள் சுயநலமாகவும் தாயை மதிக்காதவர்களாகவும் வளர்ந்தனர். அவள் வீட்டில் எப்போதும் சண்டையும் கூச்சலும் நிறைந்திருந்தன. படிப்பு முடித்து சமீருக்கு துபாயில் நல்ல வேலை கிடைத்தது. முதல் சம்பளத்தை அவன் பாத்திமா உம்மாவின் கையில் கொடுத்தான். உம்மா, இது உங்களுக்காக. நீங்கள் கொடுத்த பாசத்திற்கும் அரவணைப்பிற்கும் இவ்வுலகில் எதுவும் ஈடாகாது என்று கூறினான். காலம் கடந்தது. சமீர் ஊரில் ஒரு நல்ல வீடு கட்டினான். அவனது திருமணம் உறுதியானது. அந்த நேரத்தில் வயதும் நோயும் தளர்த்திய சரீனா ஒருநாள் சமீரை பார்க்க வந்தாள். மோனேனி என் கணவனின் மகன். உனது சம்பாத்தியத்தில் எனக்கும் உரிமை உள்ளது. எனக்கு வாழ வழியில்லை என்று அழுது கூறினாள். இதை அறிந்து ஊரின் முக்கியஸ்தர்களும் மஹல்லு கமிட்டியினரும் ஒன்று கூடினர். எல்லோருக்கும் முன் சமீர் பேசத் தொடங்கினான். அவனது குரல் நடுங்கியது. அவன் தன் சட்டையின் கைகளை மேலே உயர்த்தி, இதை பார்க்கிறீர்களா என்று கேட்டான். அவனது கைகளில் பழைய தீக்காயத்தின் தழும்புகள் இன்னும் மறையாமல் இருந்தன. இது என் இரண்டாவது உம்மா கொடுத்த பாசத்தின் அடையாளம். பசித்தபோது உணவு தராமல் அறையில் பூட்டிய அனாதை என்று இகழ்ந்து என் உம்மாவின் நினைவை அவமதித்தவள் என்று கூறினான். பின்னர் அவன் பாத்திமாவின் அருகில் சென்று அவளது காலடியில் அமர்ந்து, ஆனால் இவர்தான் என் உண்மையான உம்மா. தன் குழந்தைகளுடன் என்னையும் உணவளித்து மார்க்கத்தையும் இவ்வுலகையும் கற்றுத்தந்தவர். இரத்த உறவு இல்லாவிட்டாலும் பாசம் என்றால் என்னவென்று எனக்கு கற்றுத்தந்தவர் இந்த உம்மாதான் என்று கூறினான். கூடியிருந்தவர்களின் கண்கள் கலங்கின. சரீனா தலை கவிழ்ந்து நின்றாள்.
அவளுக்கு பேச ஒரு வார்த்தையும் இல்லை. பின்னர் சமீரின் திருமண நாளன்று ஒரு உண்மையான தாயின் இடத்தில் நின்று எல்லா ஏற்பாடுகளையும் செய்தவள் பாத்திமாவே. சமீரின் மனைவியாக வந்த பெண்ணுக்கு பாத்திமா ஒரு பாசமிகு மாமியாராக மாறினாள். இன்றும் அந்த வீட்டில் சமீரும் பாத்திமா உம்மாவும் அவர்களின் குடும்பமும் மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றனர். ஏனெனில் அவர்கள் உணர்ந்தனர், தாய்மை என்பது பெற்றெடுப்பது மட்டுமல்ல, அது பாசத்துடன் வளர்ப்பதாகும். அல்லாஹ் ஒரு கதவை மூடும்போது அதைவிட சிறந்த ஒரு கதவை திறந்து விடுவான் என்பதற்கு சமீரின் வாழ்க்கை ஒரு உயிரோட்டமான உதாரணமாக இருந்தது.